பிதாவாகிய தேவனுடைய இரக்கத்தினாலும் அன்பினாலும் நம்மை மிகுந்த அன்பு கூர்ந்து ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை கொடுத்த, அவர் மூலமாய் சத்தியத்தை வெளிப்படுத்தின அந்த சத்தியத்தை கேட்க கவனிக்க ஆர்வமாய் இருக்கிற வாஞ்சையாய் இருக்கிற அனைவரையும் நாங்கள் பாராட்டுகிறோம். உங்களுக்கு முதலாவது எங்களுடைய வாழ்த்துக்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறோம். இந்த நாளில் நாம் பார்க்க போகிற பகுதி என்னவென்றால், இயேசுவினுடைய பரிபூரணம். அப்படி சொன்ன உடனே நமக்கு தெரியும், இயேசு பாடுகள் பட்டார், உபத்திரவங்கள் பட்டார், பிதாவானவர் அவரை நொறுக்கினார், சோதிக்கப்பட்டார், சகோதரருக்கு ஒப்பாக வந்தார், எல்லா விதத்திலும் நம்மை போல அவர் பாடுபட்டார், பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டு பூர்ணராக்கப்பட்டார் என்று நமக்கு ஆரம்ப அடிப்படை சத்தியத்திலிருந்து நமக்கு தெரியும். அப்ப எதை பேச போகிறோம்? சரி, அப்ப அடிப்படையிலிருந்து தெரியும் என்றால், இயேசு பிறக்கும்போது நியாயப்பிரமாணத்தின் கீழானவராய் கலாத்தியர் நாளிலே பிறந்தார். அப்ப அவர் கை கொண்ட சட்டம் எது? நியாயப்பிரமாணம். இது நமக்கு அர்த்தம் கொடுக்குது இல்லையா? நிச்சயமாக அருமையாக கொடுக்கிறது. அப்போ பழைய பிரமாணத்தில் நியாயப்பிரமாணத்தில் வாழ்ந்த யாராவது ஒருவர் அந்த பிரமாணத்தினாலே பரிபூரணமாக ஆயிருக்கிறார்களா? நியாயப்பிரமாணம் யாரையாவது பரிபூர்ணப்படுத்தினதா? பாவத்தை நிவர்த்தி செய்ததா? எந்த வகையிலாவது அது ஆவிக்குரிய அர்த்தத்தில் தேவனுடைய நோக்கத்தில் பயனில்லாமல் கொடுக்கப்பட்டதா? எந்த கருத்துல பலவீனமா இருந்துச்சு? எந்த கருத்துல அது பிழையுள்ளதாய் இருந்தது? அப்ப இந்த பிரமாணத்துல இயேசு பூர்ணராக்கப்பட்டாரா? இதுதான் நம்முடைய பாடம். பாடுகள் எல்லாம் நமக்கு தெரியும். ஆனா பாடுகள் வர வேண்டும் என்றால் ஒரு சட்டம் இருக்கணும். இப்ப உதாரணத்திற்கு நம்ம இயேசுவினுடைய பாடு இல்லாம பரலோகத்திற்கு போக முடியாது. இயேசுவினுடைய பாடு இல்லாம நமக்கு கிருபை கிடைக்காதுன்னு தெரியும். ஏன்னா 1 பேதுரு 4:1 மாம்சத்தில் பாடுபட்ட அவருடைய பாடுகளின் சிந்தையை தரித்துக் கொள்ளுங்கள். அவரோடு கூட பாடுபட்ட அவரோடு கூட ஆளுகை செய்வோம். அப்போ நாம் படக்கூடிய எந்த ஒரு பாடும் இயேசுவினுடைய அடிச்சுவடிலிருந்து தான் வரக்கடவுது. இது நமக்கு ஏதாவது கருத்து வேறுபாடு இருக்கா? இல்லை.
அப்படியானால் இயேசு எந்த சட்டத்தின் கீழாக அவர் பாடுபட்டார்? அந்த சட்டம் யாரையாவது பூர்ணப்படுத்தினதா? பாடுகள்னா பொதுவா எங்கே இருந்து ஒரு பாடுன்னு சொல்ல முடியாது. பாடுகள் ஆபிரகாம் காலத்திலிருந்து பாடுகள் இருக்கிறது, இம்மைக்கான பாடுகளும் இருக்கிறது, நாம் கிறிஸ்துவுக்காக படுகிற பாடுகளும் இருக்கிறது, நன்மை செய்து படுகிற பாடுகளும் இருக்கிறது, தீமை செய்து பாடுபடுகிற பாடுகளும் இருக்கிறது, அநியாயமாய் உபத்திரவங்களை சகித்து பாடுபடுகிற பாடுகளும் இருக்கிறது. கேள்வி என்னவென்றால், இயேசு பூர்ணராக்கப்பட்டது சரி, எப்படி பூர்ணராக்கப்பட்டார் என்று நமக்கு தெரிந்திருக்கிறது. ஆனால் எந்த பிரமாணத்தினால் அவர் பூர்ணராக்கப்பட்டார்? நியாயப்பிரமாணத்தில் கீழே இருந்தாலும் நியாயப்பிரமாணத்தினாலே அவர் பூர்ணப்பட்டாரா? பாடு என்றால் அது சட்டத்திற்கு இருந்து வர வேண்டும், தனியாக இருக்காது. ஒவ்வொரு பாடுகளும் சட்டத்தை உட்பட்டதா இருக்கிறது. கிறிஸ்து நமக்கு முன்னே ஓடி இருக்கார். விசுவாசத்தை துவக்கிறவரும் விசுவாசத்தை முடிக்கிறவரும். எபிரேயர் 12:1 இருக்கு, 1 2 3 4 வரைக்கும் இருக்கு. ரோமர் 10ஆம் அதிகாரத்தில் 17ஆம் வசனம் நமக்கு எல்லாருக்கும் மனப்பாடமா தெரியும். விசுவாசத்தினால தான் நமக்கு தேவனுடைய வார்த்தையிலிருந்து தான் வரணும். அப்ப தேவனுடைய வார்த்தை இல்லாத பாடுகள் எங்கிருந்து வந்துச்சு? நியாயப்பிரமாணத்தின் பாடுகள் பூர்ணப்படுத்தல, பாவத்தை நிவர்த்தி செய்யல, மனசாட்சியை சுத்திகரிக்கல. அப்படி இருக்கும்போது எப்படி ஒரு எந்த பிரமாணத்தில் பூர்ணமா ஆனாரு? இதுதான் இன்றைக்கு நாம் பேசுகிற மிகவும் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு தேவனுடைய வார்த்தை. இந்த வசனங்கள், இந்த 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 கேள்வியானது எபிரேயர் 7ஆம் அதிகாரத்திலிருந்து தான் எடுக்கப்பட்டிருக்கிறது. அது பாடம் வரும்போது நாம பார்ப்போம். எபிரேயர் 7ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலிருந்து தான் இந்த கேள்வியை நாம துவக்கி இருக்கிறோம். உடனே உங்களுக்கு ஒரு பதில் தெரிஞ்சிருக்கலாம். ஆனாலும் பேசும்போது இன்னும் அது கருத்துடையதா இருக்க வாய்ப்பு இருக்கிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இது ஒரு எவ்வளவு அருமையான ஒரு நிகழ்வாக இருக்கிறது என்பதை பாருங்கள். சரி, முதலாவது இந்த இயேசுவை குறித்து பிதாவினுடைய திட்டம் எப்பொழுது இருந்தே இருந்தது. 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 20வது வசனத்திலே, இயேசுவானவர் அவர் உலகத் தோற்றத்திற்கு முன்னே குறிக்கப்பட்டவராயிருந்து தமது மூலமாய் தேவன் மேல் விசுவாசிக்கிற உங்களுக்கு இந்த கடைசி காலங்களில் வெளிப்பட்டார். அப்ப எப்போ குறிக்கப்பட்டிருக்காருங்க? உலக தோற்றத்திற்கு முன்னே.
ஒரு காலம், எல்லாவற்றுக்கும் ஒரு காலம் இருக்கு இல்லையா? சாராளுக்கு பிள்ளை கொடுப்பது ஒரு காலம் இருக்கு, ராகேலுக்கு ஒரு காலம் இருக்கு, இஸ்ரவேல் மக்களுக்கு ஒரு காலம் இருக்கு, இயேசுவை அனுப்புகிறதுலையும் ஒரு காலம் இருக்கு. அவர் குறிப்பிட்ட ஒரு காலத்தை தீர்மானிச்சிருக்கார். அதே மாதிரி இந்த உலகம் எண்டாகிறதும் ஒரு காலம் இருக்கு. இப்போ கலாத்தியர் 4:5 இயேசு எந்த பிரமாணத்தின் கீழே பிதாவினால அனுப்பப்பட்டார் என்று நாம் படிக்கும் பொழுது கலாத்தியர் 4:5 காலம் நிறைவேறின போது. எந்த காலம்? எது கடைசி காலம்? கடைசி நாட்களில் இப்படி நாம் பார்க்க முடியும், ஆதி என்று பார்க்க முடியும். அப்ப காலம் நிறைவேறின போது என்று ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா? இப்போ பொதுவா அவர் நிறைவேறின போது என்று ஆரம்பிக்கிறார். ஸ்திரீயினிடத்தில் பிறந்தவரும் நியாய பிரமாணத்திற்கு கீழானவருமாக தம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார். அப்போ இப்பொழுது இயேசு பிறந்த பொழுது நியாய பிரமாணமானது நடைமுறையில் இருக்கிறது. அப்ப தேவன் தீர்மானித்திருந்த ஒரு காலமா இருக்க கடவுது. நியாயப்பிரமாணத்தை முடிவுக்கு கொண்டு வருகிற காலமாகவும் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அந்த நியாயப்பிரமாணத்தை முடிக்கிற காலம் அவர் பிதாவின் திட்டத்தில் இயேசு அனுப்பும் போது நிறைவேறிடும். அப்போ அவருடைய யோசனை என்னன்னு கேட்டீங்கன்னா, திட்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நிறைவேறும் போது ஸ்திரீனிடத்தில் இயேசு பிறக்கணும், நியாயப்பிரமாண சட்டத்தின் கீழானவராக அவர் இருக்கணும், இஸ்ரவேல் மக்களுக்காக முதலாவது அனுப்பப்படணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை பிதாவானவர் வைத்திருக்கிறார். அப்ப இயேசு வந்த நோக்கம், ஒரு நோக்கம் என்ன? அநேக காரியங்கள் அதுக்கான இருக்கிறது. ஒரு நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, முதலாவது ஒரு கேள்வி நாம் கேட்போம். இயேசுவின் கீழ்ப்படிதல் எந்த பிரமாணத்தை சார்ந்ததாக இருக்க கடவுது? இயேசு வந்த நோக்கம் என்ன? மத்தேயு 5:47, நியாயப்பிரமாணத்தை ஆனாலும் தீர்க்க தரிசனங்களை ஆனாலும் அழிக்கிறதற்கு வந்தேன் என்று எண்ணிக்கொள்ளாதீங்கள். எதற்கு வந்தாரு? அழிக்கிறதற்கு அல்ல, நிறைவேற்றுவதற்கே வந்தேன். எப்படி நிறைவேற்றுவாரு? கடைப்பிடித்து தான் நிறைவேற்ற முடியும். தீர்க்க தரிசனங்களை எப்படி நிறைவேற்ற முடியும்? தீர்க்க தரிசனங்கள் ஏற்கனவே முன்னுரைக்கப்பட்டிருக்கிறது. இயேசு ஒருவர் பிறப்பார், அவர் ஸ்திரீனிடத்திலே பிறப்பார், அவர் யாருடைய அரசாங்கத்தின் கீழே பிறப்பார், அவர் பிறப்பின் போது என்ன நடக்கும், இந்த தீர்க்க தரிசனங்கள் இது போன்ற அநேக காரியங்கள் இருக்கு இல்லையா? இயேசு புதிய ஏற்பாட்டில பேசிட்டு வரும்போது ஒவ்வொரு தீர்க்க தரிசனமும் சுட்டி காட்டி பேசுறார்.
இந்த தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டது இப்படி நடக்கிறது, எரேமியாவினால் உரைக்கப்பட்டது இப்படி நடக்கிறது, இப்படி சொல்றார் இல்லைங்களா? சொல்றார். அப்படியானா அந்த தீர்க்க தரிசனத்தை எப்போ நிறைவேற்றுறது? அவர் வரும்போது தான் நிறைவேற முடியும். அவர் வரும்போதே சில காரியங்கள் நிறைவேறினதா காலம் நிறைவேறின போது. அப்போ அவர் வந்து நடைமுறையில நடந்து கொண்டிருக்கிற அந்த காலத்திலே நிறைய தீர்க்க தரிசனங்கள் நிறைவேற்றப்பட்டது. பிறகு உயிர்த்தெழும் போது, பிறகு மரிக்கிற போது, வஸ்திரங்களை பங்கிடும் போது, இப்படி நிறைய காரியங்கள் இருக்கு இல்லையா? நாம் அதை புரிஞ்சுக்கிறோம். அப்போ நியாயப்பிரமாணத்தையும் தீர்க்க தரிசனங்களையும் அவர் அழிக்கல, அது நிறைவேற்றினாரு. எதற்காக நியாயப்பிரமாணத்தையும் தீர்க்க தரிசனையும் நிறைவேற்றினார்? அதற்கான காரண காரியம் தான் என்ன? குறிப்பாக நியாயப்பிரமாணத்தை அதனுடைய தன்மையை பற்றி சற்று நேரமா பார்க்க போறோம். நம்முடைய பிரசங்கத்துக்கு சார்பாக அதனுடைய சாராம்சத்தின் தொடர்பாக நாம இப்ப நியாயப்பிரமாணத்தை குறித்து கொஞ்சம் ஆராய்ச்சி பார்க்கணும். அந்த நியாயப்பிரமாணத்தை ஏன் நிறைவேற்றணும்? என்ன பிரச்சனை? நமக்கு ஒன்னே வெளிப்படையா தெரியும், அது அவங்க நிலை நிற்கல. எபிரேயர் 8லையும் 10லையும் அவங்க அதை கடைபிடிக்கல, நிலை நிற்கல. இன்னும் ஒரு காரணம் தீர்க்க தரிசனத்துல இருக்கிறது, நிறைவேற்றதை பத்தி புதிய பிரமாணத்தை கொடுப்பேன் இருக்கிறது, இதுவா இருக்கலாம். அதையும் தாண்டி இது நமக்கு எல்லோருக்குமே வெளிப்படையாக தெரிஞ்ச காரண காரியங்கள். அதையும் தாண்டி என்ன செய்யுதுன்னா, இப்பொழுது தேவனுக்கு ஒரு திட்டம் இருக்கிறது. அந்த திட்டத்தை கிறிஸ்து மூலமா தான் நிறைவேற்ற போகிறார் என்று நம்ம முன்னாடியே படிச்சிட்டோம். சரியா? அப்ப எப்படி நிறைவேற்றுவாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நியாயப்பிரமாணம் இருக்கிற வரைக்கும் புறஜாதிகளும் யூதர்களும் இணைக்க முடியாது. எபேசியர் 2:13-16 அவரே சொல்றாரு, பகையாகவும் பிரிவினையான நடுச்சுவராகவும் நின்றது அப்படின்னு சொல்றார். ஏன் அது அவங்களை பிரிச்சிச்சு, எதுக்கு அது பகையா இருக்குது, எதுக்கு அப்படி இருந்தது அப்படின்னு அவர் சொல்றாரு பாருங்களேன். முன்னே எபேசியர் 2:13 14 15 16 17, முன்னே தூரமாயிருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள். ரத்தத்தில் எப்படி சமீபமானது பாருங்க. அப்போ அப்படி ஒரு பாடம் நம்ம போதிச்சிருக்கோம், இன்னும் பதிவுல அது நம்ம வெளியிடலை. ரத்தத்தில் எப்படி நமக்கு ஐக்கியம் வரும், சரீரத்தில் நமக்கு எப்படி ஐக்கியம் வரும், அது நம்ம கொஞ்சம் காத்துருங்க. அப்ப ரத்தத்தினாலே சமீபமாக ஆனீர்கள் எப்படின்னு அவரே சொல்றார்.
2ஆம் அதிகாரம் 14 வசனத்துல எப்படின்னு சொல்றாரா? எப்படி எனில் அவரே நம்முடைய சமாதான காரணராகி இருதரத்தாரையும் ஒன்றாக்கி பகையாகிய நின்ற பிரிவினையாகிய நடுச்சுவரை தகர்த்து சட்ட திட்டங்களாகிய நியாயப்பிரமாணத்தை தம்முடைய மாம்சத்தினாலே ஒழித்து இருதரத்தாரையும் தமக்குள்ளாக ஒரே புதிய மனுஷனாக சிருஷ்டித்து இப்படி சமாதானம் பண்ணி பகை சிலுவையினாலே கொன்று அதனால் இருதரத்தாரையும் ஒரே சரீரமாக தேவனுக்கு ஒப்புரவாக்கினார். அதுவும் அல்லாம கூடுதலாக அவர் வந்து தூரமாயிருந்த உங்களுக்கும் சமீபமாயிருந்த அவர்களுக்கும், அப்ப தூரமாயிருந்த புறஜாதிகள் சமீபமாயிருந்த யூதர்கள் சமாதானத்தை சுவிசேஷமாக அறிவித்தார். அப்போ பகையாகவும் பிரிவினையாகிய நடுச்சுவராக நின்றது என்ன? சட்ட திட்டங்களாக. இப்படி கேட்போமே, அப்போ எது ஒழிக்கப்பட்டது? சட்ட திட்டங்களாகிய நியாயப்பிரமாணம். எதுக்கு ஒழிச்சாரு? அது அவங்களுக்கு என்ன செய்தது? புறஜாதிகளையும் யூதர்களையும் இணைக்க விடாம ஒப்புரவாக விடாம செய்தது என்ன? அங்கதான் சொல்றார், சட்ட திட்டங்களாகிய நியாயப்பிரமாணத்தை தம்முடைய மாம்சத்தினாலே ஒழித்து. ஏன்னா அவங்களுக்கான காரியங்களை அந்த நாட்களை நீங்க பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்துல அசுத்தனாகவும் தீட்டாகவும் என்ன காரணமாக இருந்தது எது? 10:28 நம்ம வாசிக்கிறதுக்கு முன்னாடி அதனுடைய சாராம்சத்தை நம்ம சொல்லுவோம். பேதுருவுக்கு ஒரு தரிசனம் காட்டப்படுது. அது அந்த தரிசனத்தில் இயேசு உயிர்த்தெழுந்த பிற்பாடு அதுல அசுத்தமான பழைய ஏற்பாட்டின் நாட்களில் சொல்லப்பட்ட அந்த மிருகங்களும் மற்ற கூடு வந்து அது இறங்குறத அவர் பார்க்கிறார். பிறகு பசியா இருக்கிறாரு. அப்ப பசியா இருக்கும் பொழுது சாப்பிடும்படி கேட்கப்படுகிறது. அப்ப பேதுரு சொல்றாரு, நான் ஒரு காலம் சாப்பிட்டதே இல்லையே. தேவன் சொல்றாரு, நான் சுத்தமாக்கிட்டேன், நீ சாப்பிடுன்றார். ஒரு தரம். பிறகு நான் இப்படிப்பட்ட காரியங்களை உணவுகளை சாப்பிட்டதே இல்லையே, பிறகு நான் சுத்தமாக்கணும், தீட்டாக என்ன அதே சந்தேகப்படாமல் சாப்பிடுன்றார். இப்படி மூன்று முறை சொல்லிட்டு அந்த கூடு எடுத்துக்கொள்ளப்பட்டதை நம்ம அந்த அதிகாரத்தில் வாசிக்கிறோம். இது நமக்கு அர்த்தம் கொடுத்தது இல்லையா? ஆமா. இப்போ ஒரு கன்க்ளூஷனுக்கு வர்றார், ஒரு முடிவாக வர்றாரு. அப்போஸ்தலர் 10:28 அவர்களை நோக்கி, அந்நிய சாதியானோடே கலந்து அவனிடத்தில் போக்குவரவாயிருப்பது யூதனானவனுக்கு விலக்கப்பட்டிருக்கிறது என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். அப்படியிருந்தும் எந்த மனுஷனையும் தீட்டுள்ளவன் என்றும் அசுத்தன் என்றும் நான் சொல்லாதபடிக்கு தேவன் எனக்கு காண்பித்திருக்கிறார் என்று சொன்னார்.
அப்ப தரிசனத்தை குறித்தவர் உணர்ந்து கொண்டிருக்கிறாரா? ஆமா. சுத்திகரிக்கப்பட்டவராக உணர்ந்து கொண்டாரானா நம்ம இன்னொரு பாடத்தை நம்ம பேசணும். எங்கே போய் கலாத்தியர் 2ஆம் அதிகாரத்துக்கு போகும்போது நம்ம அந்த பாடங்களை அது பேசணும். நிறைய முறை சொல்லியிருக்கிறோம். ஆனாலும் இப்பொழுது அவர் பிரசங்கிக்கிற பொழுது இது தேவன் எனக்கு எதற்காக இதை காண்பித்தார் என்று ஆவியின் ஏவுதல்னாலே இதை சொல்லியிருக்கிறார். சரியா? சரி. இப்போ எபேசியர் 2ஆம் அதிகாரம் 11-12 அந்நியராகவும் தூரமானவர்களாகவும் இஸ்ரவேலின் காணியாட்சிக்கு புறம்பானவர்களாக்க காரணமாயிருந்தது என்ன? 2:11-12 வாசிப்போம். ஆனபடியினால் முன்னே மாம்சத்தின்படி புறஜாதியாராய் இருந்து மாம்சத்தில் கையினாலே செய்யப்படுகிற விருத்த சேதனம் உடையவர்களால் விருத்த சேதனம் இல்லாதவர்கள் எண்ணப்பட்ட நீங்கள். ரோமர் 2:14 வாசிக்கிறோம். நியாயப்பிரமாணம் இல்லாத புறஜாதிகள் அவங்களே நியாயப்பிரமாணத்தை பின்பற்றி வாழ்ந்திருக்கிறாங்க. தேவன் அவங்கள பாராட்டுறார். இப்போ விருத்த சேதனம் இல்லாத இவங்க அக்காலத்தில் அவங்களுக்கு எதற்கு சேர்க்க முடியாம இருந்தாங்கன்னா கிறிஸ்துவை சேரல, இஸ்ரவேலுடைய காணியாட்சிக்கு புறம்பா இருக்காங்க, வாக்குத்தத்தத்தின் உடன்படிக்கைக்கு அந்நியர், நம்பிக்கை இல்லாதவர்கள், இவ்வுலகத்தில் தேவன் அற்றவர்களாக இருந்தது என்று நினைத்துக் கொள்ளுங்கள். நம்ம ஓசியால கூட வாசிக்க முடியும், என்னுடைய ஜனங்கள் இல்லைன்னு சொல்றார். பிறகு தேவனுடைய ஜனங்களாக அங்கீகரிக்கப்படுகிறாங்க புதிய ஏற்பாட்டின் நாட்களில். அப்போ இந்த நியாயப்பிரமாணத்தினுடைய காரியத்தை நாம் சற்று நேரமா ஆராய்ஞ்சிட்டு பார்த்துட்டு வர்றோம். அப்ப எபிரேயர் 8ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல முதலாம் உடன்படிக்கை பிழை இருந்ததா, பிழை இல்லையா? அப்படியானா பிழையுள்ள ஒரு உடன்படிக்கையை இஸ்ரவேலருக்கு தேவன் கொடுத்தாரா? பலவீனமான உடன்படிக்கையை அவர் கொடுத்தாரா? பூரணமாக்காத உடன்படிக்கையை அவர் கொடுத்தாரா? பாவங்களை நிவர்த்தி செய்யாத உடன்படிக்கையை கொடுத்தாரா? அதுக்கெல்லாம் பதில் என்னங்க? ஆமாம். அப்போ தேவன் கொடுக்கிற போதே அப்படி கொடுத்தாரான்னா ஆமா, அவர் தான் சொல்றாரு. அப்படி என்ன பிழை, ஏன் மாற்ற வேண்டும், ஏன் அப்படி மாற்ற வேண்டும் என்று அவர் ஒரு தீர்மானித்தார். எபிரேயர் 8:7, அந்த முதலாம் உடன்படிக்கை பிழை இல்லாதிருந்ததானால் இரண்டாம் உடன்படிக்கைக்கு இடம் தேட வேண்டுவது இல்லையே. கேள்வி இப்படி கேட்போமே, இரண்டாம் உடன்படிக்கைக்கு இடம் ஏன் தேட வேண்டிய அவசியமாயிருந்தது? என்ன சொல்லுவோம்? முதலாம் உடன்படிக்கை பிழை இல்லாமல் இல்லை. சரியா? அப்ப எபிரேயர் 8:18 இஸ்ரவேலுக்கு கொடுத்த கட்டளை பலவீனமாகவும் பயனற்றதாகவும் இருந்ததா? பயனற்றதுனா அது என்ன பயனில்லாமையா அவ்வளவு காலங்கள் அவர் கொடுத்தாரு? பயனில்லாமையா அவ்வளவு காலம் மக்கள் வாழ்ந்தாங்க, ராஜாக்கள் வாழ்ந்தாங்க, தாவீது வாழ்ந்தாங்க, அடுத்து மோசே வாழ்ந்தாரு, யோசுவா, காலேபு, எத்தனை மக்கள் வாழ்ந்திருக்காங்க, எவ்வளவு பேரை நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அப்ப பயனில்லாமையா கொடுத்தாரு? அது என்ன விதமான பயன்? எந்த அர்த்தத்துல அது பலவீனம் இருக்குமா இருக்காதா? பதில் இருக்குல்ல. எபிரேயர் 7:18 அப்படி கொடுத்திருக்காரான்னு முதலாவது பார்ப்போம். முந்தின கட்டளை பலவீனம் உள்ளதும் பயனற்றதுமாய் இருந்தது நிமித்தம் மாற்றப்பட்டது. கேள்வி இப்படி கேட்போமா? ஏன் அந்த முந்தின பிரமாணம் மாற்றப்பட்டது? பலவீனம் உள்ளதும் பயனற்றதுமாய் இருந்ததின் நிமித்தம் அப்படின்னு சொல்றார். மாற்றுறதுக்கான காரணத்தை இங்கே ஒண்ணு நம்ம பார்க்கிறோம். ஏற்கனவே ஒன்று பார்த்திருக்கிறோம், பிழை. எதற்காக இரண்டாம் உடன்படிக்கை தேடப்பட்டது என்று பார்த்திருக்கிறோம். அதுக்கு முன்னாடி சில காரியங்களை பார்த்திருக்கிறோம். அடுத்த கேள்வி ஒன்று கேட்போம். எபிரேயர் 7ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்துல, நியாயப்பிரமாணம் எதையாகிலும் பூர்ணப்படுத்தினதா? அப்படியா? பூரணமே அது இல்லையா? அப்பனா இயேசு எப்படி பூரணப்பட்டிருக்க முடியும்? பாடுகள் உடனே நீங்க சொல்லிட முடியும். பட்டப்பாடுகள், நொறுக்கப்படுதல் அப்படின்னு சொல்லிட முடியும். சரி, அப்ப அதுக்கு பிரமாணம் அது ரைட்டு. பிரமாணம் வேணும் இல்ல? பிரமாணம் எல்லாம் வெறும் பாடுகள் எங்கிருந்து வந்துச்சு பாருங்க. சொல்றாரு, நியாய பிரமாணமானது ஒன்றையும் பூர்ணப்படுத்தவில்லை. அதிக அதனால இங்க கவனிச்சுங்க, இதுதான் நம்முடைய பாடத்தினுடைய முக்கியமான வலியுறுத்துற கருத்து. அதிக நன்மையான நம்பிக்கையை வருவிப்பதே பூர்ணப்படுத்துகிறது. அந்த நம்பிக்கையினாலே தேவனிடத்துல சேருகிறோம். சரி, அது கிறிஸ்து நமக்கு கொடுத்த நம்பிக்கையா இருக்கலாம். அவர் எப்படி பூர்ணப்பட்டாரு அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்கு வருது இல்ல? அதிக நன்மையான நம்பிக்கையை வருவிப்பதே பூர்ணப்படுத்துகிறன்னு சொல்றாரு. அந்த நம்பிக்கையில நம்ம தேவன்ட்டு சேர்ற ரைட்டு. அது இயேசு கிறிஸ்துவுக்கு பின்னாடி இயேசு கிறிஸ்து எப்படி பூர்ணப்பட்டாரு? இல்ல பூர்ணமாவே அவரு பிறந்துட்டாரா அப்படி நம்ம சொல்ல முடியுமா? பாருங்க, அப்போ அவர் எதையுமே இழக்காம அப்படியே வந்துட்டாரா அப்படி சொல்ல முடியுமா? அவர் பிறக்கும் போதே பூர்ணமா பிறந்தார் அப்படி நீங்க சொல்லுவீங்களா? நிறைய நம்ம வசனம் காட்டுவோம். அப்பனா பூர்ணம் இல்லாம பிறந்தாரா அப்படி ஒரு வசனமே இல்லை.
கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார்னா அவர் கீழ்ப்படிதலை இல்லாம பிறந்தாரா? அப்படி சொல்லவே இல்லை அவர். நான் இங்க வந்து என்ன செஞ்சிருக்கேன், அது ஏன் செஞ்சேன்னு சொல்ல வர்றார். எந்த கருத்துல அது பயனற்றதாய் இருக்கிறது, இருந்தது. சரி, இன்னும் ஒரு கேள்வி எப்பமா, எந்த வகையில அது பிரயோஜனமா இருந்திருக்கிறது? எபிரேயர் 9:10, முதலாம் உடன்படிக்கை சரீரத்திற்கு ஏற்றதா ஆவிக்குரியதா? 9:10 வாசிப்போம். இவைகள் சீர்திருத்தல் உண்டாகும் காலம் வரைக்கும் நடந்தேறும்படி கட்டளையிடப்பட்ட போஜன பானங்களும் பலவித ஸ்நானங்களும் சரீரத்திற்கேற்ற சடங்குகளே அல்லாமல் வேறல்ல. நியாயப்பிரமாணத்தை பின்பற்றவங்க அதனால் பிழைப்பாங்களா, பிழைக்க மாட்டாங்களா? ஆமா. நியாயப்பிரமாணத்துல யாருமே நீதிமான ஆகலையா? அப்ப நீதிமான ஆனாங்கன்னா பூர்ணமா இல்லையா, பூர்ணப்படுத்தலையா? நீதிமான ஆகுவதும் பூர்ணப்படுவதும் ஒரே காரியமா? அப்படின்னு புரிஞ்சுக்கிற முடியுமா? நீதிமானா இருந்தா ஒருத்தர் பூர்ணமா இருக்காருன்னு அர்த்தமா? நம்ம கேள்விதான் கேட்டிருக்கோம், பதில் வசனத்துல சொல்லுவோம். அப்ப இது சரீரத்திற்கேற்ற சடங்குகளை இல்லாமல் வேறில்லை. இப்ப நம்ம கேள்வி கேட்டோம், எந்த கருத்துல பயனற்றதா இருந்திருக்கிறது, எந்த வகையில பிரயோஜனமா இருந்திருக்கிறது? பூமிக்குரிய வகையில பிரயோஜனமா இருக்கு. அப்ப ஆவிக்குரிய வகையில அதையும் பார்ப்போமே. எபிரேயர் 10:1. இப்படி இருக்க நியாயப்பிரமாணம், மன்னிக்கணும், நியாயப்பிரமாணம் பலிகளை செலுத்த வருகிறவர்களை எந்த ஒரு காலத்திலேயாவது, நியாயப்பிரமாணம் ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலிருந்து இயேசுவினுடைய நாட்கள் வரைக்கும், அவர் கை கொண்டு முடிக்கிற வரைக்கும், நியாயப்பிரமாணம் பலிகளை செலுத்த வருகிறவர்களை எந்த ஒரு காலத்திலேயாவது பூர்ணப்படுத்தினதா? ஆமாவா இல்லையா ஒரு கேள்வி கேளுங்க. வசனம் வாசிக்கும் போது உங்களுக்கு புரிஞ்சிடும். ஆமான்னீங்கன்னா அது பூர்ணப்படுத்த இல்லைன்னு சொல்லுது. அப்ப இயேசு இந்த பிரமாணத்திலேயா பூர்ணமானாரு? எபிரேயர் 10:1. இப்படி இருக்க நியாயப்பிரமாணமானது வரப்போகிற நன்மைகளின் பொருளாயிராமல், அவைகளின் நிழலாய் மாத்திரம் இருக்கிறபடியால் வருஷந்தோறும் இடைவிடாமல் செலுத்தப்பட்டு வருகிற ஒரே விதமான பலிகளினாலே அவைகளை செலுத்த வருகிறவர்களை ஒரு காலும் பூர்ணப்படுத்த மாட்டாது. இப்ப நம்ம கேள்வி கேட்போமா? இயேசு இந்த பிரமாணத்தின் கீழே தானே வாழ்ந்தாரு. அப்ப இந்த பிரமாணத்துல அவர் நியாயப்பிரமாணத்துக்கு கீழே வாழ்ந்தார்னா அவர் அந்த வேலையில செய்திருக்காரா? சரி, பூர்ணப்படுத்தினதா? இதுலயா பூர்ணப்பட்டாரு இயேசு? எபிரேயர் 10:4 நியாயப்பிரமாண சட்டத்தின்படி செலுத்தப்பட்டு வருகிறவரின் பாவங்களை நிவர்த்தி செய்ததா? பாருங்க. அப்போ யாத்ராகமோ லேபியராகமோ உபாகமோ எண்ணாகமோ அவங்க பலி செலுத்தினாங்க இல்லையா? அது பாவ நிவர்த்திக்குன்னு ஒரு வார்த்தை இல்லையா? இருக்குல்ல. பாவ மன்னிப்புக்குன்னு ஒரு வார்த்தை இல்லையா? பாருங்க, இருக்கா இல்லையா? சரி, இது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த வசனத்தையும் படிச்சுட்டு வந்து இதை நம்ம ஆரம்பிச்சோம்னா அது நமக்கு அர்த்தம் கொடுக்கக்கூடியதாக நமக்கு இருக்கும் என்பதை நம்ம ஒத்துக்கொள்ளணும். சரி, இப்போ நம்ம அடுத்த பாகத்துக்கு போறதுக்கு முன்னாக நாம இதுவரைக்கும் என்ன பார்த்தோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஜெபத்தோடு முடிச்சிருவோமா? பரலோக பிதாவே, எங்களுடைய ஆண்டவர் இயேசுவை இந்த உலகத்திலே அனுப்பி உலகம் தோன்றும் முன்னாக நீர் அவர் குறிக்கப்பட்டவராயிருந்து காலம் நிறைவேறின பொழுது நியாயப்பிரமாணத்தின் கீழானவராக அவரை அனுப்பினீர். அதற்காக நன்றி. அவர் பிரமாணத்தை நிறைவேற்றினார், அதற்காக நன்றி. தீர்க்க தரிசனங்களை நிறைவேற்ற வந்தார், அதற்காக நன்றி செலுத்துகிறோம். பிதாவே, புறஜாதிகளாயிருந்த எங்களை சட்டத்திட்டங்களாகிய நியாயப்பிரமாணத்தை ஒழித்து எங்களை ஒன்றாக ஒப்புரவாக்கி நீ வேலை செய்திருக்கிறீர், அதற்காக நன்றி செலுத்துகிறோம். நீதியுள்ள பிதாவே, அது எங்களை அந்நியராகவும் தூரமானவர்களாகவும் இஸ்ரவேலுடைய காணியாட்சிக்கு புறம்பானவர்களாகவும் ஆக்குவதற்கு காரணமாக இருந்திருக்கிறது. பிதாவே, அந்த உடன்படிக்கையிலே இயேசு கிறிஸ்து கீழ் வாழ்ந்தார். ஆனால் அவர் அந்த பிரமாணத்தில் பூர்ணராக்கப்பட்டாரா என்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அது யாரையாவது பூர்ணப்படுத்தினதா? அது பலவீனமானதா? அது பாவங்களை நிவர்த்தி செய்ததா? அது பிரயோஜனமாயிருந்ததா? எப்படி பயனற்றதா இருந்தது என்பதை நாங்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே அதை சொல்வதற்கான, பதில் சொல்வதற்கான வார்த்தைகளை பற்றி நாங்கள் ஆராய்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அதற்காக நன்றி பிதாவே. இவைகளை நாங்கள் கருத்தோடு ஆராய்ந்து இயேசு எப்படி பூர்ணப்பட்டார் என்பதை நிரூபிக்க உம்முடைய வார்த்தையிலிருந்து சொல்ல எங்களுக்கு ஞானத்தை தரும்படியாய் வேண்டிக் கொள்கிறோம். கேட்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. ஒரு காலம் பூர்ணப்படுத்தாத பிரமாணத்தினாலே இயேசு பூர்ணராக்கப்பட்டாரா? பிதாவே, நாங்கள் இன்னும் அவர் எப்படி பூர்ணராக்கப்பட்டார் என்று ஆராய்ந்து பார்க்க எங்களுக்கு ஞானமுள்ள இறுதி தரும்படியாய் கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். வாழ்த்துக்கள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே.